நடிகர் bose venkat அவர்கள் ரீசெண்டா ஒரு திமுக மேடையில பேசும்போது 6 மாசத்துக்கு முன்னாடி vijay அவர்கள் ஊழல் ஆட்சியை அகற்றுவோம் அப்படின்ற மாதிரி பேசினாரு. ஸோ அது என்ன ஊழல்னு சொல்லிட்டு பட்டியலிட்டு கொடுங்க அப்படின்ற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். பட் ஆனா இன்னைக்கு வரைக்கும் அவர் பட்டியலிடல. ஸோ அதுல இருந்தே தெரியுது பொய் குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னு அப்படின்ற மாதிரி லூசுத்தனமா பேசியிருக்காரு. ஏன்னா இவர் இந்த மாதிரி சொல்லி இது வரைக்கும் thalapathy அதை பட்டியலிடலைன்னா என்ன அர்த்தம்னா bose venkat அவர்களை ஒரு ஆளா கூட மதிக்கலன்னு அர்த்தம். இவரோட ஸ்பீச்சை நாமளே பாக்குறது இல்லை, இதுல thalapathy வேற பார்த்துட்டு இவருக்கு ரிப்ளை பண்ணணுமா? அண்ட் ஆல்சோ 4-5 ஊழல் இருந்தா லிஸ்ட் எடுக்கலாம். ஸோ ஊழல் பண்ணாத 1-2 திட்டங்களை வேணா லிஸ்ட் எடுத்து சொல்லலாம். அதுவும் இப்போ ரீசெண்டா ஒரு 2 வாரம் கூட ஆகல, ஊழல் பண்ணதால அமைச்சர் பதவியிலிருந்து ஒருத்தர் விலகினாரு. தென் அதுக்கப்புறம் பொன்முடி அவர்களும் விலகினாரு. ஸோ ஊழல்ல பீக்ல இருக்கிற டைம்லயே எப்படி மனசாட்சி இல்லாம bose venkat அவர்கள் இந்த மாதிரி பேசியிருக்காருன்னு தெரியல. I think இந்த கட்சியில thalapathy பத்தி நெகட்டிவா பேசுறவங்களுக்கு 200 ரூபாய் விட அதிகமா தராங்க போல. ஏன்னா தொடர்ந்து bose venkat and Sathyaraj அவர்களோட மகள், தென் திண்டுக்கல் லியோனின்னு இந்த மாதிரி நிறைய பேர் கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இந்த மாதிரி ஜோக்கர்ஸா இல்லாம இன்னும் கொஞ்சம் பெட்டரான ஆட்களை இறக்குனா நல்லா இருக்கும். போக போக இவங்க இன்னும் என்னெல்லாம் கோமாளித்தனம் பண்ண போறாங்கன்னே தெரியல. ஸோ 2026 காலம் பயங்கர கூத்தா இருக்க போது இவங்களோட ஸ்பீச்னாலேயே டிஎம்கே டம்மி ஆயிடும் போல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.